தற்போதைய கள நிலவரங்கள் என்ன?
அயோத்தியில் ராமர் கோவில் வருகின்ற 22ஆம் தேதி திறக்கப்படுகிறது. இதையொட்டி நாடு முழுவதும் பாதுகாப்பானது அதிகரிக்கப்பட்டிருக்கிறது. நாடு முழுவதும் பல்வேறு கட்ட சோதனைகள் நடத்த திட்டமிட்டிருக்கிறார்கள். அதன் ஒரு தமிழகத்தில் முழுவதுமாக மதுரை மாநகராட்சி பகுதிகள் மற்றும் ஊரக பகுதிகளில் முக்கிய இடங்களில் பொதுமக்கள் கூடக்கூடிய இடங்களில் காவல் பாதுகாப்பு ஏற்பாடுகளை அதிகரிக்கவும் சோதனைகளை நடத்துவதற்கும் திட்டமிட்டிருக்கிறார்கள். அதன் மதுரை மாநகர பகுதிகளில் தற்போது வெடிகுண்டு தடுப்பு பிரிவு காவல்துறையினர் தீவிர சோதனையில் ஈடுபட்டுள்ளார்கள். தற்போது மதுரை மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் இருக்கக்கூடிய இருசக்கர வாகனம், நான்கு சக்கர வாகனங்கள் மற்றும் பல்வேறு பகுதிகளில் தடுப்பு பிரிவு மோப்பநாய் உதவியுடன் சோதனை செய்து வருகிறார்கள். மட்டுமல்லாமல் மதுரை மீனாட்சியம்மன் கோவில், மாட்டுத்தாவணி பேருந்து நிலையம், பெரிய பேருந்து நிலையம், ரயில் நிலையம், விமான நிலையம் என இந்த சோதனையை விரிவு திட்டமிட்டிருக்கிறது. இன்று தேதி வரைக்கும் இந்த ஈடுபடுத்தப்படுகிறதாக தெரிவித்திருக்கிறது. 18, 19, 21, 22 ஆகிய நாட்கள் தொடர்ச்சியாக ராமர் கோவில் திறப்பு விழாவை முன்னிட்டு இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் வாகன சோதனைகளும் படுத்தப்பட இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. வாகன இருசக்கர வாகனங்கள் அனைத்து வாகனங்களையுமே வந்து சோதனை செய்ய செய்யப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல்.
காட்சிகளுக்கும் கள நிலவரங்களுக்கும் நன்றி ஹரிகிருஷ்ணன்.